கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு கண்டிப்போடு இருங்கள். கண்டிப்போடு யார்கிட்ட நாம் கண்டிப்போடு இருக்க வேண்டும் என்பது குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். நம்ம பெற்றோர்களாக இருந்தால் பிள்ளைகளிடம் கண்டிப்போடு நடந்து கொள்ள வேண்டும் நிச்சயமாக. பாருங்க, நீதிமொழி புத்தகம் 19ஆம் அதிகாரம் 18வது இறை வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது: மகன் திருந்துவான் என்கிற நம்பிக்கை இருக்கும்போதே அவனை கண்டித்து திருத்து, இல்லாவிடில் அவன் கெட்டழிந்து போவதற்கு நீ காரணமாயிருப்பாய். இப்போ பெற்றோர்களாக இருந்தால் பிள்ளைகளிடத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் இந்த திருப்பலி நேரத்தில் அந்த பாவ மன்னிப்பு வழிபாட்டின் போது ஒரு ஜெபம் சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன், கடமையில் தவறியதாலும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம். இங்கிலீஷில் அழகாக சொல்லுவோம், in what I have done and what I have failed to do. நான் செய்ததற்கும் நான் செய்யாததற்கும். In what I have done and what I have failed to டூனா இங்கே கடமையில் தவறியதுன்னு சொல்லி தமிழில் சொல்கிறோம். இங்கிலீஷில் மொழிபெயர்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நாம் செய்ய சில நேரங்களில் அதான் இந்த நல்ல சமாரியனுக்கு அந்த உவமையில் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, குருவானவர் போகிறாரு, ஏன்னா அவர் போகணும், அவர் நான் போய் எனக்கு திருப்பலிக்கு நேரமாச்சுன்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு, அவர் அந்த உதவியை செய்யலை. In what I have failed to do. அதுதான் இன்றைக்கி சமுதாயத்தில் நடக்கிற பல தவறான விஷயங்கள் என்னன்னா, அதை கண்டித்து கேட்காதது தான். அது பயம் ஒரு காரணமாக இருக்கலாம், அல்லது நமக்கே வம்பு, நம்ம ஏன் நமக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிட்டு இருப்போம், இந்த மாதிரி ஒரு மனநிலையாக இருக்கலாம். அதனால தான் இந்த பல பேர் இந்த மனநிலையோடு சமுதாயத்தில் இருக்கக்கூடியவற்றை கண்டித்து கேட்க திராணியற்றவர்களாக இருக்கின்றோம். அது என்னையோட சேர்த்து தான் சொல்லணும். நானும் பல நேரங்கள் அப்படியா இருந்திருக்கிறேன் நான். ஆனால் அந்த இறை வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது நிச்சயமாக தவறு எங்கு நடக்கிறதோ அங்கு தட்டி கேட்கப்பட வேண்டும். அது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய உரிமைன்னு சொல்லணும் நான். அது கடமைன்னு சொல்லணும் அது. ஏன்னா நம்ம பார்க்குறோம், எசேக்கியேல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க. எசேக்கியேல் புத்தகம் 3:19, நீ தீயோரை எச்சரித்தும் அவர்கள் தம் தீச்செயலின்றும் தம் தீய வழியினின்றும் விலகாமல் இருந்தால் அவர்கள் தம் குற்றப்பழியோடு சாவார், நீயோ உன் உயிரை காத்துக்கொள்வாய். அப்போ நம்ம பல நம்ம குடும்ப உறவுகளில் யாராவது தவறான வழிகளில் போகிறாங்க அப்படின்னா அவங்கள போய் நம்ம எச்சரித்து கண்டிக்க வேண்டும். அது நமது கடமை, உரிமை. நம்ம எச்சரித்தும் நம்ம கண்டித்தும் அவர்கள் அதை கேட்கலை அப்படின்னா அந்த குற்றப்பழி நம்ம மேலே வராது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. அது பாருங்க, இன்னொரு விஷயம், 1 சாமுவேல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தையில் பார்க்குறோம். அதாவது ஏலியினுடைய புதல்வர்கள் தவறு செய்கிறாங்க. அந்த தவறை ஏலி தட்டி கேட்கவில்லை, கண்டுகொள்ளவில்லை. எவ்வளோ அழகா பாருங்களேன், அந்த வசனத்தை பாருங்க.
ஏனெனில் அவன் தன் புதல்வர்கள் கீழ்த்தரமாக நடந்து கொண்டதை அறிந்திருந்தும் அவர்களை தடுக்காத குற்றத்திற்காக அவனது வீட்டுக்கு நீங்கா தண்டனை தீர்ப்பு வழங்குவேன் என்று அறிவித்தேன். ஆகவே ஏலி வீட்டின் குற்றத்துக்கு பலியினாலோ படையல்களினாலோ என்றென்றும் கழுவாய் செய்யப்பட முடியாது. பாருங்க, ஏலி வந்து ஒரு இறைவாக்கினர். சாமுவேல் வந்து அவர்கிட்ட தான் வளர்றாரு. சாமுவேல் நல்லா, ஏலி வந்து சாமுவேலை மிக அழகாக வளர்த்து கொண்டு வந்தார். ஆனால் தன் புதல்வர்களை சரியாக வளர்க்கலை. சரி, புதல்வர்கள் வளர்ந்தாங்க, தவறு செய்யும் போது அவர்களுடைய தவறுகளை கண்டித்து கேட்கவில்லை. அதனால ஏலி தன் குடும்பத்திற்கு நீங்காத சாபத்தை வர வைத்துக் கொண்டார். பெற்றோர்களாகிய நாம், இப்போ வரக்கூடிய நாளைக்கு பெற்றோர்களாக போகிற புது தம்பதிகளாக இருக்கலாம், தயவு செய்து குழந்தைகள் தவறு செய்யும் போது அவர்களை கண்டித்து திருத்துங்கள். அப்படி தவறு செய்யாட்டி நம்ம மரித்து செல்லும்போது ஆண்டவர் கேட்பார் நம்மள்கிட்ட, உன் பிள்ளை அன்னைக்கு செஞ்சான்ல, அதுக்கு நீ தட்டி கேட்டியா நீ அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட கேட்கும் பொழுது, அதான் ஆண்டவர் திருமுன் நிற்பதற்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்த இறை வார்த்தை தான். வல்லவராக அவர் வரும்போது அவர் நிற்பதற்கு தகுதியுள்ளவர்களாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் கண்டித்து திருத்துறதுக்கு. என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம திருத்த போறோம்னா அந்த திருத்துவதற்கு முன்பு நாம் எப்படிப்பட்டவர்கள், அந்த விஷயத்தில் நாம் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து மனித இயல்பில் தவறுகிறவர்கள் தான். ஆனால் அந்த தவறை உணர்ந்து மனம் திரும்பி அந்த தவறை மீண்டும் செய்யாதபடிக்கு நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. யாக்கோபு 19:20 இவ்வாறு சொல்லுது பாருங்க, ரொம்ப அழகான வசனம். யாக்கோபு புத்தகம் 5 அதிகாரங்களுமே வந்து ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கும். என் சகோதர சகோதரிகளே, உங்களுள் ஒருவர் உண்மையை விட்டு நெறிதவறி அலையும் போது வேறொருவர் அவரை மனம் திரும்பச் செய்தால் தவறான நெறியிலிருந்து மனம் திரும்புகிறவர் அவரை அழிவிலிருந்து மீட்பார் என்பதையும் திரளான பாவங்களையும் போக்குவார் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். பாருங்க, அப்ப ஒருத்தரை மனம் திருப்பும் பொழுது அவரை நாம் அழிவிலிருந்து மீட்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளவு அழகா இருக்குது. அதனால மற்றவர்களை கண்டித்து திருத்துவது நமது கடமை. நமது குடும்ப உறவுகளில் நாம் மற்றவர்களை கண்டித்து திருத்த வேண்டும். திருத்துவதற்கு முன்பால் நாம் திருத்தப்பட்டவர்களாக, திருந்தி வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். அதையும் மனதில் கொள்ள வேண்டும். சரிங்களா? அறிவுரை மட்டும் சொல்கிற மாதிரி இருந்தால் பத்தாது. அதைப்படி அதான் இப்போ நான் இறைவார்த்தை அறிவிக்கிறேன் அப்படின்னா, நானும் பல என்ன சொல்கிறது, எனக்கும் பல விதமான சோதனைகள்லாம் வருது. இருந்தாலும் அதை எதிர்கொண்டு சரி இந்த இறைவார்த்தையை அறிவித்து நானும் மனம் திரும்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் தான் நானும் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னோடு தொடர்ந்து பயணித்து இந்த இறைவார்த்தையை மற்றவர்களுக்கும் அறிவியுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.